الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله سبحانه وتعالى: وأمر أهلك بالصلاة واصطبر عليها لا نسألك رزقا نحن نرزقك والعاقبة للتقوى. صدق الله العظيم. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் தஆலாவுடைய மாபெரும் வல்லமை கிருபையின் வெளிப்பாடு தொடர்ந்து தராவீஹ் தரக்கூடிய, நோன்பு வைக்கக்கூடிய, இன்னும் பிற அமல்களை செய்யக்கூடிய பெரும் பாக்கியங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அது வகையில் நாம் எல்லாம் பாக்கியமானவர்கள். இது போன்ற பாக்கியங்களை உயிருள்ள வரையிலும் நமக்கு அல்லாஹ் தர வேண்டும். நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்துக்குரிய நல்லடியார்களே, இன்று நம்முடைய வசனத்திற்காக, நம்முடைய சிந்தனைக்காக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், நஹ்னு நர்சுகுக், நாம் தான் உமக்கு ரிஸ்க் அளிக்கிறோம், நாம் தான் உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கிறோம். பொதுவாகவே மனிதர்களுடைய தேட்டம் எல்லாம் அதுதான். என்னன்னா, இந்த ரிஸ்கை நோக்கிய பயணங்கள், என்ன வேலை செஞ்சாலும் நல்லபடியாக இருக்கணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும், நம்முடைய தாய் தந்தைகள் நம்மளோடு இருந்தாங்கன்னா அவங்க நல்லா இருக்கணும், அல்லது தாய் தந்தைகளாக இருந்தாங்கன்னா நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கணும் என்பதற்கான தேடல்கள் தான் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கு. அந்த ரிஸ்கை தேடக்கூடிய வாசல்களில் நம்ம எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். நான் அந்த என்ன நாம் தான் ரிஸ்க் கொடுக்குறோம்னு சொல்கிறோம். ரிஸ்க்கு அப்படின்னு சொன்னால் வெறும் சாப்பாடு மட்டும் இல்லை, மூச்சு காத்தும் ரிஸ்க்கு தான், நோயில்லா வாழ்வும் ரிஸ்க்கு தான், பல்லு இருக்கிறதும் ரிஸ்க்கு தான், பல்லு இல்லாமல் இருக்கிறதும் ரிஸ்க்கு தான், நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் ரிஸ்க்கு தான். அப்போ அல்லாஹ் சொல்றான், நாம் தான் என்ன செய்யறோம், உங்களுக்கு ரிஸ்க் வழங்குகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிஸ்கை பற்றி சொல்கின்ற பொழுது சொன்னார்கள், ரிஸ்க்கு ஒரு மனிதனை தேடி வருவதற்கான பல காரணங்கள் இருக்கிறது. ரிஸ்க்கு ஒரு மனிதனை தேடி வருவதற்கு நசீபில் எழுதப்பட்டிருந்தால் அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதில் குறிப்பாக சொன்னாங்க, ஒதுவோடு இருக்கிறது ரிஸ்கை தேடி கொண்டு வரும். ஒதுவோடு இருக்கிறது, எங்கே போனாலும் ஒதுவோடு இருக்கிறது. கஷ்டமில்லாத ஒரு பணி இது இல்லையா? நான் கடைக்கு போகிறேன், என்னால் ஒது செஞ்சுட்டு போக முடியாது அப்படி எதுவும் சொல்ல முடியுமா? நான் வேலைக்கு போகிறேன், ஒது செஞ்சுட்டு போனால் அங்கே சரியாக வராது சொல்ல முடியுமா? நம்ம நிறைய காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி இஸ்லாமிய ஷரியத் நடைமுறைகளை பின்பற்றப்படாமல் இருப்பதற்கு நிறைய காரணம் சொல்கிறோம். என்னால் தாடி வைக்க முடியாத, நான் அங்கே போகிறனால தாடி வைக்க முடியாது, நான் இப்படி செய்யறனால தொழ முடியாது, நான் அப்படி செய்யறனால இஸ்லாத்துடைய ஷரியத்தை பின்பற்ற முடியாது அப்படி நினச்சிருவாங்களோ, இப்படி நினச்சிருவாங்க. நிறைய காரணம் சொல்கிறோமா இல்லையா?
இந்த காரணங்கள் எதுவுமே ஒதுவில் சொல்லவே முடியாது. நான் ஒது சென்று போனால் யார் என்ன கேட்க போகிறான்? நபி சொன்னார்கள், யார் ஒதுவோடு இருக்கிறார்கள். ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், நான் வறுமை நீங்குவதற்கு நான் என்ன செய்வது? நபி சொன்னாங்க, ஒதுவோடு இருங்கள். சில சஹாபாக்களுக்கு சொன்னாங்க, உங்க வீட்டு வாசல்ல திரைகளை போடுங்க. சில சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, வீட்டில் வறுமை ஏற்படாமல் இருப்பதற்கு சொல்லிக் கொடுத்தாங்க. சில சஹாபாக்களுக்கு துவாக்கள் சொல்லிக் கொடுத்தாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன் வ அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கஸல் வ நஅஊது பிக்க மினல் ஜுப்னி வல் புக்ல் வ நஅஊது பிக்க மின் கலபத்தித் தைனி வ கஹரிர் ரிஜால். நாலே வாசகம். இந்த சஹாபி சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்கப்புறம் நான் ஓதிக்கிட்டே இருந்தேன், எனக்கு மலையளவு கடன்கள் கூட ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு, ரிஸ்க் என்னை நோக்கி ஓடி வந்துச்சுன்னு சொன்னாங்க. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியவர்களே, தாய்மார்களே, எல்லோருக்கும் இலகுவான ஒரு விஷயம், இலகுவான விஷயம் என்னது? பெண்களாக இருந்தால் வீட்டில் சமைக்கும் போது ஒதுவோடு இருக்கலாம், தொழுகை இல்லாத காலங்களிலும் ஒதுவோடு இருக்கலாம், தொழுகை இல்லாத காலங்களிலும் ஒதுவோடு இருக்கலாம். எல்லா நேரம் என் பிள்ளையை தொடும்போது ஒதுவோட, என் பிள்ளைக்கு பால் கொடுக்கும்போது ஒதுவோட, அரிசி போடும்போது ஒதுவோட. எங்களுடைய ரிஸ்கில் அபிவிருத்தி ஏற்பட வேண்டும் என்றால் நாங்கள் இந்த சின்ன அமல்களை தொடர்ந்து செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஷைத்தான் வந்து கேட்டானா, ஷைத்தான்ட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களா, உனக்கு எதிரிகளாக யார் இருக்கிறா? உனக்கு எதிரிகளாக யார் யார் இருக்கிறா? அவன் சொன்னான், 15 விஷயங்கள் எனக்கு எதிரின்னு சொன்னான். 15 விஷயங்கள் இருக்கிறது, அதுவெல்லாம் எனக்கு எதிரி. அதெல்லாம் முதல் முதல் எதிரி யார் தெரியுமா? நீங்க தான். நபிட்ட சொன்னாங்க, முதல் முதல் எதிரி யார் எனக்கு? நீங்கள் தான். நீங்கள் சொர்க்கத்தை நோக்கி மக்களை அழைத்து கொண்டே இருக்கிறீர்கள், நரகத்தை விடுத்தும் தடுத்து கொண்டே இருக்கிறீர்கள், நல்ல காரியங்கள் இந்த உலகத்தில் ஏற்பட வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டே இருக்கிறீர்கள். எப்போ வரைக்கும்? உங்களுடைய முயற்சி இத்தோடு நிற்கவில்லை, உங்கள் காலத்தோடு நிற்கவில்லை, உங்களுடைய முயற்சிகளை கியாமத்து வரையிலும் கொண்டு போய் சேர்க்கிறீர்கள். ஆகவே என்னுடைய முதல் எதிரி யாரு? நீங்க தான். இரண்டாவதாக அவன் சொன்னான், என்னுடைய இரண்டாவது எதிரி ஒதுவோடு இருக்கக்கூடியவர்கள். யார் ஒதுவோடு இருக்கிறார்களோ அவர்களை என்னால் தீண்ட இயலாது, அவருடைய மனங்களில் சஞ்சலங்களை போட இயலாது, அவருடைய மனங்களில் கெட்ட ஆசைகளை அபிலாஷைகளை ஏற்படுத்த முடியாது. யார் ஒதுவோடு இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் கெட்ட வார்த்தைகளை பேச வைப்பதோ கெட்ட சூழ்நிலைகளை உருவாக்குவதோ எனக்கு சிரமமாக இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டுகிறான். ஆகவே ஒதுவோடு இருப்பது சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹ் சொல்லுகிறான், நாம் உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கிறோம், ரிஸ்கை இதுவெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கின்றது.
அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு ரிஸ்க் வேண்டுமென்றால் நீங்கள் பெரியவர்களை மதியுங்கள், உங்கள் வயதில் மூத்தவர்களை மதியுங்கள். உங்கள் வயதில் மூத்தவர்கள் கீழ் அமர்ந்திருந்தால் நீங்கள் சேரில் அமர்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். சில விஷயங்கள் இருக்குது, அதிகார நிமித்தங்கள் இருக்குது, அந்த இடங்கள்ல நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. வீட்டில் என்னுடைய வயதானவர்கள், என்னை விட வயதானவர்கள் கீழ் அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் நான் கீழ் அமர வேண்டும் என்பதை நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். பெரியவர்களை மதியுங்கள், உங்களுடைய இரத்த உறவுகளை சேர்ந்து வாழுங்கள். உங்களுக்கு ரிஸ்கை இதுவெல்லாம் இழுத்து கொண்டு வரும். இரத்த உறவுகளை, உறவினர்களை இணைத்து வாழுங்கள், உறவுகளை சொந்தங்களை இணைத்து வாழுங்கள். உங்களுடைய ரிஸ்குடைய வாசல்கள் எப்போதும் திறந்தே இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். ஆகவே நம்முடைய வாழ்வின் யதார்த்தங்கள் எல்லாம் ரிஸ்கை நோக்கி இருக்கக்கூடிய சமயத்தில் நம்முடைய அதற்கான வழிகாட்டுதல்களையும் அதனை லேசாக வந்து சேரக்கூடிய பாதைகளையும் நாம் என்ன செய்ய வேண்டும், எளிதாக கற்றுக்கொள்ள வேண்டும், அதை செயல்படுத்தவும் வேண்டும். சும்மா கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருந்தீங்கன்னா 1 லட்ச ரூபானா யாரும் உட்கார மாட்டா. சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க, பள்ளிவாசல் வந்து ஓரமாக சேரை போட்டு ஃபேனை போட்டு உட்காருங்க. சும்மா ஒரு மணி நேரம் உட்கார்ந்தா 1 லட்ச ரூபானா என்ன செய்யும்? பள்ளிவாசல் எப்போவுமே நிறைஞ்சுதான் இருக்கும். சும்மா அல்லாஹ் சொல்றான், ரிஸ்கை சும்மா ஒதுவோடு இருந்தால் ரிஸ்க்கை கொண்டு வராங்கிறான். இந்த துவா ஓதுனா கடன்களை நீக்கிறேங்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் இந்த விஷயங்களை நாம் கேட்பதோடு மட்டுமில்லாமல் தொடர்ந்து அமல் செய்வதற்கான ஏற்பாடுகளையும் சிந்தனைகளையும் நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதோடு குறிப்பாக இந்த உதுவுடைய விஷயங்கள் வந்ததுனால சொல்கிறேன், உது செய்கின்ற பொழுது ஏதேனும் ஒரு அமலுக்காக நீங்கள் உது செய்தால், நான் குர்ஆன் ஓத போகிறேன், அல்லது நான் தொழ போகிறேன், அல்லது தஸ்பீஹா செய்ய போகிறேன், இப்படி ஏதாவது ஒரு அமலுக்காக நாம் உது செய்ய வேண்டிய நிர்பந்தங்களோ சூழ்நிலைகளோ ஏற்படுகின்ற பொழுது யார்கிட்டையும் பேசாமல், முதல்ல உது செய்யும் போது யார்கிட்டையும் பேசாமல் இந்த அமலுக்காக நான் உது செய்கிறேன் என்ற சிந்தனைகளோடு உது செய்யணும். இன்னைக்கு அதனால தான் பல இடங்களில் பள்ளிவாசல்களில் உது செய்யக்கூடிய இடங்களில் பேச வேண்டாம், அங்கே துவா எழுதி போட்டிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல துவாக்களை சொல்லி கொடுக்குறாங்க. யா அல்லாஹ், கையை கழுவும் போது ஒரு துவா, வாய் கொப்பளிக்கும் போது ஒரு துவா, மூக்கை நாசிக்கு தண்ணி செலுத்தும் போது ஒரு துவா, முகம் கழுவும் போது ஒரு துவா, கால் கழுவும் போது ஒரு துவா, மசாஜ் செய்யும் போது ஒரு துவா, காதுக்கு மசாஜ் செய்யும் போது ஒரு துவா. ஏன் பேசாதீங்க? தொழுகைக்கு வரும்போது நான் லொஹர் தொழ போகிறேன் அப்படின்னா, யாரெல்லாம் நான் லொஹர் தொழ போகிறேன், யாரெல்லாம் நான் அல்லாஹ் நான் நிற்க போகிறேன், ஓமன நிற்க போகிறேன், யா அல்லாஹ் என் கையை நீ நல்லபடியாக செய், உன்னுடைய பாதை. இப்படியாக நம்முடைய சிந்தனைகள் ஒருமுகப்படுத்தப்படுமே ஆனால் நிச்சயமாக நம்முடைய தொழுகைகளிலும் ஓர்முகம் கிடைக்கும். சரி, இது தொழுகையில் ஓர்முகம் கிடைக்கணும், நமக்கு கிடைக்கணும்னா நம்ம ஒழுங்கா உது செய்யணும். நபிசா சொன்னாங்க, பின்னால் நிற்கக்கூடியவர்கள் உதுவில் குறைவு செய்வார்களேயானால் இமாமுக்கான தடுமாற்றங்கள் ஏற்படும் என்பதாக சொல்லி காமிச்சாங்க.
இமாம்களுக்கு முன்னால் நிற்பவருக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும், ரக்காயத் தெரியாமல் போகும், ஓதுதலை மிஸ் ஆகும். அதனால ஒதுவை நாம் பரிபூர்ணமாக கவனமாக நான் இந்த தொழுகைக்கு போறேன், இந்த அமலுக்காக உதவு செய்கிறேன், இந்த குர்ஆன் ஓதுவதற்காக உதவு செய்கிறேன் என்ற சிந்தனைகளோடு நாம் உதவு செய்வோமே ஆனால் நிச்சயமாக நம்முடைய தொழுகைகளில் ஓர்மை கிடைக்கும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யார் 5 நேரங்கள் தொழுகிறார்களோ அவருடைய ரிஸ்க் விஸ்தீரணம் ஏற்படும் என்பதாக. இப்போ ஒதுவை தொட்டு தொழுகையை தொட்டு நம்முடைய ரிஸ்குடைய வாசல்களை எல்லாம் திறக்கக்கூடிய அபிவிருத்தியான எல்லா காரியங்களையும் அல்லாஹும் ரசூலும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதை தொடர்ந்து நியமமாக செய்து ரிஸ்கு அபிவிருத்தியான அடியார்களோடு அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் சேர்த்து அருள் புரிவானாக. ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.